குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட நாற்பது பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது. இனி விரிவான செய்திகள். குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட நாற்பது பேர் காத்தான்குடி போலீசார் நடாத்திய திடீர் சுற்றிவளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி, நாவக்குடா, ஆரையம்பதி, புதுக்குடியிருப்பு, கிரான்குளம் உட்பட பல்வேறு பிரதேசங்களில் இத்தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்னவின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ரத்நாயக்காவின் பணிப்புரையின் பேரில் குறித்த தேடுதல் நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கசிப்பு உற்பத்தி செய்த மற்றும் விற்பனை செய்த இருபத்தி எட்டு பேரும், கேரள கஞ்சாவை வைத்திருந்த மற்றும் விற்பனை செய்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பனிரெண்டு பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கேரள கஞ்சா, கசிப்பு போதைப் பொருள், போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கான உபகரணங்கள், கசிப்பு உற்பத்திக்கான உபகரணங்கள், எரிவாயு சிலிண்டர்கள் உட்பட பல்வேறு பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதே நேரம் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி வந்த ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைதான நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.